தமிழ்நாட்டு மக்களால் பெரிதும் விரும்பப்பட்ட ரசிக்கப்பட்ட ஒரு மாபெரும் நடிகர், அரசியல் கட்சி தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களால் உருவாக்கப்பட்டது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அந்த கட்சி இப்போ நம்ம கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி சேர்ந்திருக்காங்க. இந்த செய்தியை கேட்டதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அவங்க அவங்களுக்கு அவங்களுடைய உள்மனசுல என்ன பட்டுச்சோ அந்த செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தினாங்க. இதில் விமர்சனத்துக்குரிய ஒரு கருத்து இருக்குது. அது என்னன்னு கேட்டால், சில பேர் சொன்னாங்க, கேப்டன் இப்போ நம்மளெல்லாம் விட்டு மறைஞ்சிட்டாரு, அவருடைய ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா மேலுலகத்திலேருந்து பார்த்துட்டு இருக்கோம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவார், வானத்தில் ஆகாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் வந்து அழுதுட்டு இருக்க மாதிரி இந்த மாதிரியான புகைப்படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கேப்டன் விஜயகாந்த் சினிமாவிலிருந்து அரசியல் துறைக்கு வரதுக்கு பல காரணங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் ரெண்டு முக்கியமான காரணத்தை தான் நான் நினைக்கிறேன். அது என்னன்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு அவரால் முடிஞ்ச வகையில் ஒரு நல்லது செய்யணும், தொண்டாற்றணும் அப்படின்றது முதல் காரணமாக இருக்கும். ரெண்டாவது காரணம் என்னன்னு கேட்டால், அவரை நம்பிய ரசிகர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் இவங்களாம் அவரை நம்பி வருவாங்கன்னு அவருக்குள்ள ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம். இந்த காரணத்துக்காக அவர் இன்னொரு கட்சியில் போகாமல் அவரே ஒரு கட்சியை தொடங்கியிருக்காரு. அப்படி உருவாக்கப்பட்டது தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இந்த கட்சியினோட மிக முக்கியமான நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் அரசியலில் முன்னுக்கு வர்றது மட்டும் இல்லாமல் அவரை சார்ந்து இருக்கக்கூடியவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சி அவர் உருவாக்கிய கட்சியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ, எம்பி, பொதுமக்களால் பாராட்டி போற்றக்கூடிய ஒரு பெரிய அரசியல் கட்சியாக உருவாக்கணுன்றது அவருடைய அரசியல் எண்ணமும். அவர் எதிர்பார்த்த மாதிரி அவருடைய ஆசைகளை நிறைவேறிச்சு. 2021 அதிமுகவோட கூட்டணியில் இணைஞ்சாங்க. மதிப்புக்குரிய அம்மையார் செல்வி ஜெ ஜெயலலிதா அவங்களோட கூட்டணியில் இணைந்து 29 இடங்களை கைப்பற்றுறது மட்டும் இல்லாத தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவர் இந்த அளவுக்கு அவருடைய கட்சியை வந்து பார்த்தா உயர்த்தி நிற்க முடிஞ்சது. ஆனால் அதுக்கு அடுத்தது நடந்தது எல்லாமே அவருடைய வாழ்க்கையிலையும் சரி, அவருடைய அரசியல் பயணத்திலையும் சரி இறங்கு முகமாக தான் இருந்தது. என்ன காரணம்னு கேட்டால், 2016, 2021 இந்த ரெண்டு ஆண்டுகளையும் கூட்டணி கட்சிகளோடு இணைந்து அவங்க போட்டியிட்டாங்க. 2016 அந்த ஆண்டுல மக்கள் நல கூட்டணியில இணைந்து மக்கள் நல கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளரும் ஒரு தேர்தலை சந்திச்சார். பெரும்பாலான இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா போட்டியிட்டாங்க. இருந்தாலும் ஒரு தொகுதியில கூட அவரால் வெற்றி பெற முடியல. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சி கூட்டணி எல்லாமே கலைஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் கேப்டன் விஜயகாந்த் நம்மளெல்லாம் விட்டு மறைஞ்ச பிறகு 2021 இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இணைஞ்சு தேர்தல் காலத்தை சந்திச்சாங்க. ஆனாலும் அந்த தேர்தலையும் ஒரே ஒரு இடத்துல கூட அவங்களால வெற்றி பெற முடியல. 2011 அதாவது அதிமுகவோட கூட்டணியில் இருந்தாங்க பத்தியா, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2016, 2021 இந்த ரெண்டு முறை அவங்க தேர்தலை சந்திச்சு இருந்தாலும் கூட ஒரே ஒரு எம்எல்ஏ கூட அவங்களால வெற்றி பெற முடியலன்றது தான் இருக்கக்கூடிய உண்மை. இப்போ பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இவங்க யாருன்னு கேட்டால், கேப்டன் உயிரோடு இருக்கும்போது குடிகாரர் குடிகாரர்னு யார் யாரெல்லாம் சொன்னாங்களோ அதே மக்கள் தான் இப்போ விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறது. அதாவது கேப்டன் இறந்த பிறகு மறைஞ்ச பிறகு வானத்திலிருந்து மேகத்திலிருந்து என்ன பண்றாராம், ரொம்ப கண்ணீர் வடிக்கிறாராம். அதாவது 2016, 2021 இந்த ரெண்டு முறையில் வந்து பார்த்தீங்கன்னா 2016 அவர் உயிரோடு இருக்கும்போது ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியல. அதை நினைச்சு தமிழ்நாட்டு மக்கள் யாரும் கண்ணீர் சிந்தல. 2021 இந்த தேர்தலில் கேப்டன் விஜயகாந்த் நம்மளெல்லாம் விட்டு மறைஞ்ச பிறகு அவர் கட்சியின் சார்பாக நின்னாங்க பார்த்தியா, அந்த வேட்பாளர்களில் ஒருத்தர் கூட வெற்றி பெறவே இல்லை. இதை நினைச்சு ஒருத்தர் கூட கண்ணீர் சிந்தவே இல்லை. அப்பெல்லாம் மேகத்தில் வந்து பார்த்தா வானத்திலேருந்து விஜயகாந்த் சார் அழற மாதிரி ஒரு போட்டோ கூட போடவே இல்லை. ஆனால் இப்போ 2026 தேர்தலில் நம்ம கட்சி திமுகவோட தேமுதிக இணைஞ்ச பிறகு வந்து பார்த்தா விஜயகாந்த் சார் அழற மாதிரி வந்து பார்த்தா போட்டோலாம் போடுறாங்க. இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று தான். முதல் காரணம் என்ன சொன்னால், அவருக்கு அரசியல் ஆர்வம் இருக்குது, அதனால தேர்தலை சந்திக்கிறாரு அப்படின்னு சொன்னேன். இப்போ அவர் சார்பாக யார் தேர்தலை சந்திக்கிறது?
அவங்களுடைய துணைவியார், அவங்களுடைய மகன்கள், இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேர்தலை சந்திக்கிறாங்க. அதாவது கேப்டன் விஜயகாந்த் தேர்தலை சந்திச்சு வெற்றி வாகை சூடின மாதிரி இப்போ யார் வெற்றி பெற முடியும்? கேப்டன் விஜயகாந்துடைய மனைவி, அவங்களுடைய மகன்கள், அவருடைய கட்சி ஆதரவாளர்கள், தொண்டர்கள் இருக்காங்க பார்த்தியா, இவங்களும் வெற்றி பெற முடியும் இந்த தேர்தலில். இதையெல்லாம் தாண்டி நான் இன்னொரு காரணம் சொன்னேன். அது என்னன்னு கேட்டால் தமிழ்நாட்டு மக்கள் சந்தோஷமா இருக்கணும். சரியான நேரத்தில் சரியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இப்போ 2026 இந்த தேர்தலை பாருங்களேன், யாருக்கும் யாருக்குமான தேர்தல். ஒரு பக்கம் மதச்சார்பற்ற கூட்டணி, நம்ம கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள். இன்னொரு பக்கம் பாருங்க, முழுக்க முழுக்க ஜாதி உணர்வுகளையும் மத உணர்வுகளை மட்டும் மையப்படுத்தி அடையாளப்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி. அதாவது தமிழ்நாட்டுக்கும் டெல்லிக்கும் நடக்கக்கூடிய இந்த தேர்தல், இதில் மதச்சார்பற்ற கூட்டணி நம்ம கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்குன்னு கேட்டால், இப்போ தமிழ்நாடு எப்படி இருக்கோ இதை விட பல மடங்கு வளர்ச்சிக்கான பாதையை நோக்கி போக முடியும். ஆனால் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அப்படி நேர் எதிராக வீழ்ச்சி இருக்கு பத்தியா, ஆரிய பார்ப்பனியம் இந்த கருத்துக்களை தாங்கி வரக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள் இருக்கு பத்தியா, அது அதிமுகவை சொல்லலாம், அதிமுகவுடைய ஆணி வேறா இருக்கக்கூடிய இப்போ பிஜேபி கட்சியை சொல்லலாம், அதை சார்ந்து இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அதை தாண்டி சில பேர் இப்போ இருக்காங்க பத்தியா, பொய்களை சொல்லக்கூடியவங்க, புரட்டுகளை சொல்லக்கூடிய இந்த அண்ணன் தம்பிகள் கட்சிகள். இந்த கட்சிகள்லாம் ஒருவேளை வெற்றி பெற்றா யார் வெற்றி பெற்றதா கணக்கு? அந்த ஆரிய கருத்துக்களை உள்வாங்கி தாங்கி நிற்கக்கூடிய அந்த பிராமண கடப்பாறைகளும் அவங்களுக்கு அடிவடியாக இருக்கக்கூடிய அந்த தம்பிகள் இருக்காங்க பார்த்தியா, அந்த தம்பிகள் வெற்றி பெற்றதா தான் கணக்கு. இப்போ இது மூலமா நமக்கு என்ன தெரியுது? தேமுதிக அந்த கட்சி நம்ம கட்சி திமுகவோட இணையும் போது என்ன நடக்குதுன்னு கேட்டால், தேமுதிக இந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களாக இருக்காங்க பார்த்தியா, இவங்களும் வெற்றி பெற முடியும், திமுகவும் வெற்றி பெற முடியும். அதே சமயத்தில் தமிழ்நாடும் வந்து பார்த்தா வளர்ச்சியை நோக்கி போக முடியும். இது எல்லாத்தையும் விட்டு ஜாதி வெறி மத உணர்வுகளை மட்டும் மையப்படுத்தி ஒரு அரசியல் கட்சி இருக்கு பத்தியா, அந்த கட்சியில தேமுதிக போய் இணைஞ்சிருந்தா என்ன நடந்திருக்குன்னு கேட்டா அவங்களுக்கு தான் இது பலமா இருந்திருக்குமே தவிர தமிழ்நாட்டுக்கு ஒருபோதும் இது பலம் கிடையாது, பலவீனமாக தான் இருந்திருக்கும். நம் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அன்றே கணித்தார், பழம் கனிந்தது பாலில் விழ போகிறது என்று. அது 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த முறை கூட்டணியில் சேர்ந்தது. பழமும் பாலும் போல, தேனும் சுவையும் போல, இன்பமும் தமிழும் போல தமிழ்நாட்டு மக்களுக்கு கூடுதலான மகிழ்ச்சியை இந்த செய்தி கொடுத்திருக்கிறது. 2026 இந்த முறை சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகள் பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றி மீண்டும் தமிழ்நாட்டு முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற நம் ஒப்பற்ற தலைவர் முதலமைச்சராக இருப்பார், தமிழ்நாட்டை மீண்டும் வலுப்படுத்துவார் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடுகள் யாருக்கும் கிடையாது. தன்மானமிக்க சுயமரியாதை மிக்க மாநிலமாக தமிழும் தமிழர்களும் தமிழ்நாடும் தலை நிமிரப் போகிறது என்பதில் யாருக்கும் எல்லளவும் அச்சம் இருக்க தேவையில்லை. நம் முதல்வர் வெற்றி பெற்று கோட்டையிலே மூவர்ண கொடியை ஏற்றுவார். அந்த நாள் நிகழத்தான் போகிறது என்பதை மிக உறுதியாக தெளிவுபட சொல்கிறேன். நான் உங்களின் Pagalavan Tamil.